Kavin Selvaganesh என்ற இந்த இளைஞனை சுர்ஜித் என்ற விலைமகள் மகன் வெட்டி கொலை செஞ்சிருக்கான். காரணம், தன் தங்கையை எப்படி ஒரு கீழ்ஜாதிக்காரன் காதலிக்கலாம் என்பதுதான். இந்த மாதிரி சாதி ஆணவத்துல கொலை செய்யறவங்களை மிக கொடூரமான முறையில அவன்களை கொலை செய்யணும். அது சட்டமாக்கப்படணும். இந்த கொடூரமான கொலை எப்படி இருக்கணும்னா, அவன் உடம்பெல்லாம் ஒரு 20-30 இடத்துல பாலம் பாலமா வெட்டிட்டு மிளகா பொடியெல்லாம் தூவி விட்டுட்டு ஒரு காத்து போகக்கூடிய ஒரு டிரான்ஸ்பரண்ட் சவப்பெட்டியில போட்டு அதுல ஒரு 10 எலியை விட்டுட்டு ஃபுல்லா வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணணும் அவன் சாகுற வரைக்கும். அதுவும் பொது வெளியில அதை நிகழ்த்தணும். அப்படி பண்ணாதான் இந்த மாதிரி சாதி வெறியங்களுடைய வெறி அடங்கும். அப்படி செய்யாம வெறும் தூக்குல போட்டா செத்தவனுடைய வலியையும் வேதனையையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒரு தண்டனையே இல்லை, அது செத்தவனுக்கு செய்யற துரோகம். இப்படி செய்யற அரசு தான் ஒரு ஆண்மையுள்ள அரசு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?